தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகள், புதுச்சேரியில் ஒரு தொகுதி உட்பட நாடு முழுவதும் முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கான தேர்தல் அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. அத்துடன் தமிழகத்தில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலும் தொடங்கியது. வேட்புமனு தாக்கல் செய்ய வருகிற இருபத்தி ஏழாம் தேதி கடைசி நாளாகும். மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும் என்றும் மனுக்களை திரும்பப் பெற மார்ச் முப்பதாம் தேதி கடைசி நாள் என்றும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியாகும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகள் உட்பட நாடு முழுவதும் நூற்றி இரண்டு தொகுதிகளில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். வேட்புமனு தாக்கல் செய்யும் போது வேட்பாளர்கள் உட்பட ஐந்து பேருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும். பிற்பகல் மூன்று மணி வரை தேர்தல் நடத்தும் அலுவலர்களால் வேட்புமனுக்கள் பெறப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களின் சக்தியால் நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அதிவேக வளர்ச்சியை எட்டியுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஸ்டார்ட் அப் மகாகும்ப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற மாநாடு புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கியது. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். இம்மாநாட்டில் நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர், ஸ்டார்ட் அப் உலகில் இந்தியாவின் முன்னேற்றம் கடந்த சில ஆண்டுகளில் அபரிமிதமான வளர்ச்சியை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். இளைஞர்களின் சக்தியால் நாட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அதிவேக வளர்ச்சியை எட்டியுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக போட்டியிடும் இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக வேட்பாளர் பட்டியலை முதலமைச்சரும் அக்கட்சியின் தலைவருமான மு க ஸ்டாலின் வெளியிட்டார். திமுக வேட்பாளர் பட்டியலில் பதினோரு பேர் புதுமுகங்கள் என்று மு க ஸ்டாலின் தெரிவித்தார். வடசென்னையில் டாக்டர் கலாநிதி வீராசாமி, தென் சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன், தூத்துக்குடியில் கனிமொழி, மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், ஸ்ரீபெரும்புதூரில் டி ஆர் பாலு, காஞ்சிபுரத்தில் க செல்வம், அரக்கோணத்தில் ஜெகத்ரட்சகன், வேலூரில் டி எம் கதிர் ஆனந்த், தர்மபுரியில் ஆ மணி, திருவண்ணாமலையில் சி என் அண்ணாதுரை, ஆரணியில் தரணிவேந்தன், கள்ளக்குறிச்சியில் மலையரசன் உள்ளிட்டோர் போட்டியிடுகிறார்கள்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் தேர்தல் அறிக்கையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் ஊதியத் தொகை நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும். இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். விமான கட்டணம் நிர்ணயிப்பது முறைப்படுத்தப்படும். விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்படும். மாணவர்களுக்கு வட்டியில்லா கல்விக் கடனாக நான்கு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். சென்னையில் மூன்றாவது ரயில் முனையம் அமைக்கப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களான I I T, I I M, I I S C, I I A R I ஆகியவை தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்படும் என்று திமுக உறுதியளித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். பதினாறு வேட்பாளர்கள் கொண்ட அதிமுகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை சென்னையில் இன்று அவர் வெளியிட்டார். வடசென்னையில் ராயபுரம் மனோ, தென் சென்னையில் டாக்டர் ஜெயவர்தன், காஞ்சிபுரத்தில் ராஜசேகர், அரக்கோணத்தில் ஏ எல் விஜயன், கிருஷ்ணகிரியில் வி ஜெயப்பிரகாஷ், ஆரணியில் கஜேந்திரன், விழுப்புரத்தில் ஜே பாக்யராஜ், சேலத்தில் விக்னேஷ் போட்டியிடுகிறார்கள். ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து பாஜகவில் மீண்டும் இணைந்துள்ளார் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். இன்று காலை சென்னை தியாகராய நகரில் உள்ள தமிழக பாஜக அலுவலகத்திற்கு அவர் வருகை புரிந்தார். அங்கு அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அவருக்கு பாஜக உறுப்பினர் அட்டையை மாநில தலைவர் அண்ணாமலை வழங்கினார். பாஜகவில் இணைந்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், ஆளுநர் பதவியை விட பாஜகவின் அடிப்படை உறுப்பினர் என்ற பதவியே எனக்கு மிக பெரியது என்றும், கஷ்டமான முடிவை எடுத்திருந்தாலும் அதை இஷ்டப்பட்டு எடுத்துள்ளேன் என்றும் கூறினார்.